சவுக்கெடுத்து அடிப்பவர். பேச்சுரிமை இந்திய தேசத்தில் யாருக்கும் உண்டு. ஆனால் அத்துமீறி பேசும்போது சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டி உள்ளது. அவ்வாறு அத்துமீறிய பல செயல்களுக்காக பல முறை சிறை சென்றவர். எவரையும் பேசுவதற்கு அஞ்சுவதும் இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் யாரிடமும் கெஞ்சுவதும் இல்லை. தெளிவு, திமிரு என அரசியல் அநியாயங்களையும் சமூக அயோக்கியத்தனத்தையும் எல்லை மீறி பேசுபவர். பேசுவது உரிமை, ஆனால் சில கட்டுப்பாட்டோடு பேசினால் மக்கள் ஆதரிப்பார்கள். ஆனால் எல்லை மீறும்போது பலருக்கு தொல்லையாக தெரிகிறது. யார் இவர்? இதற்கு முன்பு என்ன செய்தார்? ஏன் இந்த சமூக அக்கறை என்பது பற்றி முழு வரலாறையும் காணலாம். Savukku sankar என்று அழைக்கப்படும் இவர் இயற்பெயர் ஆச்சிமுத்து சங்கர். இவரது தந்தையார் ஆச்சிமுத்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். திருநெல்வேலியில் பிறந்து திருச்சியில், தஞ்சாவூர் உள்பட ஊர்களில் சில காலம் படித்து சென்னையில் குடியேறினார். பத்தாவது வகுப்பு படித்திருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் தந்தை மறைவிற்கு பிறகு கருணை அடிப்படையில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பணியில் சேர்ந்தார். இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். லஞ்ச ஒழிப்புத்துறையின் இயக்குனர் எஸ் கே உபாத்தியாய்க்கும் தலைமைச் செயலாளர் எல் கே திரிபாதிக்கும் இடையே நிகழ்ந்த தொலைபேசி உரையாடலின் குரல் பதிவை தி டெக்கான் குரோனிக்கல் நாளிதழில் கசியவிட்டதாக இவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் திரட்டி எழுதிய ஒரு வலைப்பதிவிற்கு இவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் தனது வலைப்பதிவை சவுக்கு இணையதளமாக மாற்றி தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை எழுதி வந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பிறரை புண்படுத்தும் உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி டி செல்வம் அவர்கள் அதற்கு தடையும் விதித்தார். அதன் பிறகு பிரபல யூடியூப் அலைவரிசைகளில் அவர் தொடர்ந்து பேட்டிகள் அளித்து வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தனியாக savukku media என்ற யூடியூப் ஊடகத்தை தொடங்கி நடத்தி வருகின்றார். இவர் மீது பல வழக்குகளும் பல கைதுகளும் இவர் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் தகவல்களை கசியவிட்டதாக சிபிசிஐடி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியே வந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மீண்டும் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் இவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தீர்ப்பளித்தது. இதனால் இவர் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். உச்சநீதிமன்ற உத்தரவில் மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பரில் இவருக்கு பிணையில் விடுவித்தது. காவல்துறையினரை பற்றி அவதூறு பரப்பியதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் நான்காம் தேதி அன்று கோவை கணினி குற்றப்பிரிவு காவல்துறையினால் கைது செய்யப்பட்டார். இவர் மீது சில முக்கிய வழக்குகளும் பதியப்பட்டன. யூடியூப் அலைவரிசையில் வெளியிடப்பட்ட காணொலியால் லைக்கா நிறுவனம் இவர் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தது. லைக்கா நிறுவனம் என்பது தமிழ் சினிமாவில் பல முக்கியமான திரைப்படங்களை எடுக்கும் தயாரிப்பு நிறுவனமாகும். இந்த வழக்கின் தீர்ப்பில் லைக்கா நிறுவனம் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க இவருக்கு இடைக்கால தடை விதிக்கவும் பட்டது. ஜி ஸ்கொயர் என்ற கட்டுமான நிறுவனம் அளித்த புகாரின் அடிப்படையில் விகடன் இயக்குநர்கள் மாரிதாஸ் மற்றும் இவர் மீது மிரட்டல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் சென்னை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அதிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். ஜி ஸ்கொயர் நிறுவனம் தொடர்பாக இவர் பேசக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தடை விதித்தது. சென்னை உயர்நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எதிரான கருத்துக்களை இவர் பதிவு செய்வதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. ஏனென்றால் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பல கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வந்தார். டூ ஜி தொடர்பாக கலைஞர் தொலைக்காட்சி இயக்குனர் சரத்குமார் மற்றும் உளவுத்துறை தலைவர் ஜாபர் சேட் தொடர்பான உரையாடலை முதலில் வெளியே கொண்டு வந்தார். முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா தொடர்புடைய வழக்கில் நீதிபதி சி ஆர் குமாரசாமி வழங்கிய தீர்ப்பில் உள்ள பிழைகளை முதலில் சுட்டிக்காட்டினார். தமிழக காவல்துறையினரிடமிருந்த ஆர்டர்லி முறையை இவர் வெளிக்கொண்டு வந்ததன் மூலம் இந்த முறையை தடை செய்தது உயர்நீதிமன்றம். இது மட்டுமல்லாமல் அரசியல், சினிமா, அதிகாரிகள், தொழிலதிபர்கள் என அத்தனை பேரையும் நடக்கும் சுற்றங்களை பெரிதும் வெளிச்சத்தில் கொண்டு வந்து பேசினார். ஆனால் பேசிய பேச்சுக்கள் சட்டத்துக்கு உட்பட்டு இருந்திருந்தால் அவருக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் பலரையும் ஒருமையில் பேசுவது, தனி மனித தாக்குதல் செய்வது, இது போன்ற அவர் எல்லை மீறி போகும் பேச்சுகள் பலரை எரிச்சல் உண்டாக்கியது. அதேபோன்று யாரையும் விமர்சனம் செய்கிற போது நக்கலாகவும் கிண்டலாகவும் கேலியாகவும் மிகவும் எளிதான பொருளை காலில் தட்டி உதைப்பது போன்ற இவர் பேசுகிற பேச்சுக்கள் பல தலைவர்களை காயப்படுத்தியும் இருக்கின்றன. சமூகத்தின் மீது கோபப்படலாம், அநியாயம் செய்யும் அரசியல்வாதிகள் மீது கோபப்படலாம், அதிகாரிகள் மீது கோபப்படலாம், சமூகத்தில் தவறான விரோதிகளாக தெரியும் மக்கள் மீது கோபப்படலாம். ஆனால் அந்த கோபம் தனி மனித தாக்குதல்களாகவோ யாரையும் புண்படுத்தலாகவோ இருக்கக்கூடாது. நேர்மையான முறையில் மக்களிடம் சமூகத்தில் நடக்கும் அவலங்களை இவர் கொண்டு சென்றால் கண்டிப்பாக இவருக்கென்ற சமூகத்தில் ஒரு ஆதரவு நிலை ஏற்படும். அரசியலில் கூட இவருக்கு மிகுந்த எதிர்கால நிலையும் ஏற்படும். ஆனால் இவருடைய பேச்சுக்கள் ஒருபுறம் நியாயமாக இருந்தாலும் மறுபுறம் அத்துமீறலாக இருக்கிற போது ஆதரவுகள் குறைகின்றன. வழக்கறிஞரும் சன் டிவி செய்தி வாசிப்பாளருமான மகாலட்சுமி தனது தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி எழுதியதற்காக இணையதளத்திற்கு எதிரான அவதூறு வழக்கு பதிவு செய்தார். பின்னர் காவல்துறையின் செயலற்ற தன்மையை காரணம் காட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தார். பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மகாலட்சுமி தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறையின் இணை சட்ட பிரிவினை இணைச் செயலாளருக்கு இணையதளத்தில் பத்து நாட்களுக்குள் முடக்கி பாதிக்கப்பட்ட மற்ற நபர்களை தனித்தனியாக போலீஸ் வழக்குகள் பதிவு செய்யுமாறு உத்தரவிட்டது. அரை டஜன் நீதிபதிகள், பல வழக்கறிஞர்கள், ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளின் நற்பெயரும் அந்தஸ்தும் இந்த வைடூரிய தளத்தின் கைகளால் தாக்கப்பட்டு சேதப்படுத்தப்படுகின்றன. இணையதளத்தில் உள்ள இடுகைகளின் உள்ளடக்கங்கள் மிகவும் கீழ்த்தரமானவை, மிகவும் அருவருப்பானவை மற்றும் மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. அவை இந்த நீதிமன்றத்தின் உத்தரவின்படி அச்சிடப்பட தகுதியற்றவை என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சன் டிவி ஊழியர் மகாலட்சுமியால் அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் இணையதளம் முடக்கப்பட்டது. வேறு ஒரு விஷயத்தில் முன்னாள் அரசு தலைமைச் செயலாளரும் முன்னாள் விஜிலன்ஸ் மற்றும் ஊழல் தடுப்பு இயக்குநருமான உரையாடல்களை கசியவிட்டதாக கூறப்படும் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் அறுபத்தாறு புள்ளி எழுபது மற்றும் எழுபத்தி இரண்டு பிரிவுகளின் கீழ் சங்கர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று அவர் விடுவிக்கப்பட்டார். இவ்வாறு பல சிக்கல்களில் இவர் வாழ்க்கை பயணித்துக் கொண்டு இருந்தது. மனித உரிமை ஆர்வலர் பேராசிரியர் ஏ இணையதளத்தில் வெளியிடப்படும் உள்ளடக்கங்களுடன் ஒருவர் உடன்பட வேண்டிய அவசியமில்லை, ஆனால் இணையதளத்தை தடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்தார். இது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும் குறிப்பிட்ட நீதிபதி வழக்கை விசாரிப்பதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்றும் வழக்கறிஞர் பி சுந்தரராஜன் கருத்து தெரிவித்துள்ளார். ஏனென்றால் இவர் இணையதளத்தில் எழுதப்பட்டவை அனைத்தும் இந்த உத்தரவை நீதிபதி கேலிக்கூத்தாக்குவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள் அடங்கிய அமைப்பான Citizens for Freedom of Expression இணையதளம் சார்பில் வழக்கு தொடரப்படும் என்றும் நீதிமன்ற உத்தரவு கருத்து சுதந்திரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிபிசி தமிழ் ஊழியர் டி என் கோபாலன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். தகவல் தொழில்நுட்ப விதிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதில் விவரிக்கப்பட்டுள்ள வழக்கை தவிர இணையதளத்தை முடக்குவதை அரசாங்கம் எதிர்க்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். கோபாலன் கூறுகையில், பல மோசடிகளை கண்டுபிடித்து பொது நலனில் ஆய்வு செய்து தகவல்களை வெளியிடும் இணையதளத்தை தடை செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டார். சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் ஜே அன்பழகன் கூறுகையில், மகாலட்சுமி அளித்த புகார் சரியானது இல்லை என்றும் டூ ஜி டேப்களை சங்கர் வைத்திருப்பது தொடர்பாகவும் சங்கம் கருதுவதாகவும் சங்கத்தின் பிரதிநிதி ஒருவர் முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களை முதல்வராக இருந்தபோது சந்தித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் Savukku sankar அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் ஆதரவு குரல் எழுப்பினார். இவ்வாறு சமூக சார்ந்த பிரச்சனைகளை இணையதளங்கள், சமூக வலைதளம் மூலம் இவர் தெரிவித்ததன் மூலம் ஒருபுறம் ஆதரவுகள் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்ப்பு குரலாக இன்றும் எதிர்த்து வருகிறார்கள். தற்போதும் அவர் தமிழ்நாடு காவல்துறை பற்றி அவதூறு பரப்பியதற்காக சிறையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.